ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். இதில் வந்து ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா தான் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரீ எடுக்கிறீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் பே பண்ணிக்கோங்க. இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு 200 ரூபா 300 ரூபா கம்மி பண்ணி தான் போட்டிருக்கோம். ஏதாகிலும் 1 ஆர் 2 சாரீஸில் சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். ஓகேங்கிறவங்க வாங்கிக்கோங்க, நான் குறை சொல்ல மாட்டேன் அப்படின்னா. ஏன்னா வந்து மோஸ்ட்லி ரொம்ப வந்து டேமேஜஸ் அந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம போடலை. இதெல்லாம் ஆஃபர் பீஸ், இதெல்லாம் எந்த டிஃபெக்ட்டுமே இருக்காது. 490 ருபீஸ். ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் வரும். அழகாக பட்டு சாரி மாதிரி இருக்கும். 490 ரூபா. இது ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 850 ரூபா, 890 ரூபாய்க்கு போட தான் உங்களுக்கு ஆஃபரில் போட்டிருக்கோம். இந்த ஹெவியான ஒரு காட்டன் சாரீ 750க்கு போட்டது. இன்றைக்கி நீங்கள் ஆஃபரில் 490க்கு எடுத்துக்கலாம். மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் சாரீ இதுவுமே சூப்பரான ரிம்சிம் ஃபேப்ரிக் 360 ரூபா தான். நம்ம ஓப்பன் பண்ணவே இல்லை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரிண்டட் சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்கும். 360 ருபீஸ். இதெல்லாம் ரொம்ப வந்த ப்ரைஸோட கம்மி பண்ணி போட்டிருக்கோம். இதெல்லாம் லினன் சாரீ ஒன்லி 350. எந்த ஒரு டிஃபெக்ட் எதுவுமே இருக்காது. பல்லு ப்ளவுஸ் எல்லாம் கான்ட்ராஸ்டாக இருக்கும். இதெல்லாம் மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கலர் சார்ட்டே வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் 650 ரூபாய்க்கு நம்ம போட்டது. அவ்வளோ சாஃப்ட்டு, லேஸாக சூப்பராக இருக்கும். சிம்பிளாக அழகாக காட்டன் சாரீ மாதிரிலாம் உடுப்பீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட்டு சில்க்லாம் எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக லேஸாக இருக்கும். உடுத்துருக்கவே தெரியாது அந்தளவுக்கு நல்ல மெட்டீரியல் சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் 490க்கு எடுத்துக்கலாம். 650க்கு போட்டது. எந்த டிஃபெக்ட்டும் இருக்காது. 490. இதுவும் பிளாக் ரங்கோலி சாரீ 250 ருபீஸ் இதோட ப்ரைஸ். சூப்பரான ஒரு சாஃப்டி சாரீ வித் ஸ்டோனோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ். மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்ட், கலர் சார்ட்டே ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு க்ரீம் கலருக்கு dark green colour combination saree செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறத விட ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் வந்து இதில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பல்லுவெல்லாம் நல்லா ரிச் பல்லு, கான்ட்ராஸ்டான முந்தையான. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 550 ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஷெரியன்ஸ் பிராண்டடில் கேட்லாக் சாரீ. இதெல்லாம் 750க்கு போட்டது. இன்றைக்கி ஆஃபரில் உங்களுக்கு 490க்கு போட்டிருக்கோம். ஒரு சின்ன டிஃபெக்ட் இருக்குது இதில். ஸோ அதனால தான் ஓப்பன் பண்ணும்போதே பார்த்து நல்லா ஓரமாக வச்சுருக்கோம். உங்களுக்கு ஆஃபரில் தான் போட்டிருக்கோம் 490. இதெல்லாம் pencil art saree, material quality சூப்பராக இருக்கும். 490க்கு நல்லா ஒர்த் உங்களுக்கு. கேட்லாக் கலெக்ஷன் ஷெரியன்ஸ் பிராண்டட் ஐட்டம். இதுவும் பனாரஸ் பட்டு சாரீ 350 ருபீஸ். இதுவும் soft silk saree, super soft. இதெல்லாம் வந்து கிளியரன்ஸ் சேல் தான், எந்த டிஃபெக்ட்டுமே இருக்காது. நல்ல சாஃப்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக இருக்கும். 450 ருபீஸ் இதோட ப்ரைஸ். நல்லா லைட் வெயிட்டான ஒரு டோலா காட்டன் சாரீ 290 ருபீஸ். இந்த மாதிரி ஜலார்லாமே வந்துடும். அழகான ஒரு ஆஷ் கலர் பார்டருமே உங்களுக்கு நீட்டாக இருக்கும். எந்த டிஃபெக்ட்டும் இருக்காது. Offer price. இதுவுமே ஒரு காட்டன் சாரீ 190 ருபீஸ். லைட் வெயிட்டான ஒரு பாலி காட்டன் 190. இதுவும் காட்டன் சாரீ. சாரியில் ஃபுல்லாக வீவிங்கில் உங்களுக்கு சீக்வன்ஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் கையிலலாம் குத்தாது, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பல்லுவெல்லாம் கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸ் பிளெயினில் வரும். இதெல்லாம் 750க்கு போட்டது. இன்றைக்கி நீங்கள் ஆஃபரில் ஒன்லி 490க்கு எடுத்துக்கலாம். மெட்டீரியல் வந்து டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். உடுக்கும் போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இதெல்லாம் எந்த டிஃபெக்ட் இருக்காது. நல்ல மெரூன் கலர்.
இதுவும் சாஃப்ட் பூனம் சாரீ. இதில் ஒரு சின்ன டிஃபெக்ட் இருக்குது, அதனால தான் 170 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். நீங்கள் வந்து மூணாவது சாரீ எடுத்துக்கோங்க மேம். ரெண்டு சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டு எங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இது வந்து 200 ரூபாய் கீழே எடுக்கக்கூடிய சாரீஸ் எல்லாம் நீங்கள் மூணாவது சாரியாக தான் எடுக்க முடியும். ஸோ வீடியோவில் நாங்கள் சொல்கிறதா மேம் ஃபாலோ பண்ணுறோம். கொஞ்சம் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்கள். இதெல்லாம் 650 ரூபாய்க்கு நம்ம போட்ட சாரீ தான். சூப்பர் கலர் காம்போ, டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்போ, 450 ரூபா. இதெல்லாம் வந்து ஆஃபர் ப்ரைஸ், எந்த டிஃபெக்ட் எதுவுமே இருக்காது. 450 ருபீஸ். நல்ல ஹெவியான ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் கட் பார்டர் சாரீ. இது நம்ம 490 ரூபாய்க்கு போடுது. ஒரு சின்ன டிஃபெக்ட் இருக்குது, அதனால உங்களுக்கு ஆஃபரில் 320க்கு போட்டிருக்கோம். சின்ன டேமேஜ் இருக்குது, 320 ருபீஸ். இதுவுமே நல்ல ஒரு பிராஸ் சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து 390. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைனில் ஷேடடில் வந்துடும், 390 ருபீஸ். இதெல்லாம் சூப்பர் குவாலிட்டியான ஒரு டோலா சில்க் சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து ஆஃபர் ப்ரைஸ் நம்ம வந்து 490 போட்டிருக்கோம். நல்ல சாஃப்டாக இருக்கும். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. டிசைனுமே நீட்டாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்கும். பல்லுவில் டிசைன் வரும், ப்ளவுஸ் அட்டாச், 490 ருபீஸ். சூப்பரான சாஃப்ட் பூனம் சாரீ. இதெல்லாம் எந்த டிஃபெக்ட் கிடையாது. இதோட ப்ரைஸ் வந்து 550 ருபீஸ். ஸ்டோன் வந்துடும். கலருக்காக சாரீ வாங்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். ஸ்லீவ்ஸ்க்குமே வைக்கிறதுக்கு அழகாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். பிளெயின் ப்ளவுஸ் வரும். சூப்பரான பட்டு சாரீ. மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து 750க்கு போட்டது. இன்றைக்கி நீங்கள் ஆஃபரில் 590 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் 590 ரூபாங்கும்போது உங்களுக்கு நல்ல ஒர்த்து. இது வந்து ஆஃபர் ப்ரைஸ். உங்களுக்கு வந்து எந்த டிஃபெக்ட் எதுவுமே இருக்காது. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக 3D பேட்டர்னில் செம்மையாக இருக்கும். நீங்கள் நம்ம ரீசன்ட் வீடியோ செக் அவுட் பண்ணிங்கன்னா தெரியும். 750க்கு போட்டது. நல்ல மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஆஃபரில். இது மல்மல் காட்டன் சாரீ. இதில் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. நம்ம 550க்கு போட்டது. இது நீங்கள் ஆஃபரில் 420க்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். டிசைனே உங்களுக்கு நல்லா யூனிக்காக தான் இருக்கும். இதில் வந்து சின்ன டிஃபெக்ட் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு டிசைன். அழகான க்ரீனுக்கு ஒயிட் கலர் காம்போ. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்லு ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருப்பாங்க. 420 பியூர் காட்டன், எந்த ஸ்டார்ச்சுமே இருக்காது இதில். இதுவுமே நல்ல சாஃப்டான ஒரு டசர் சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ், சின்ன டிஃபெக்ட் இருக்குது, 450. இது நம்ம 650க்கு போடுறது. 200 ருபீஸ் ரெடியூஸ் பண்ணி போட்டிருக்கோம். இந்த சாரீ ஒரு மார்ஷ்மெல்லோ சாரீ. எந்த ஒரு டிஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இது நம்ம ஆஃபர் ப்ரைஸில் போடுறோம். ஒன்லி 490 ருபீஸ். இந்த சாரியில் இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன் சாரீ தான். ஹெவி குவாலிட்டி, 650க்கு போடுது. ராணி பிங்க் கலர், ஹெவி மெட்டீரியல், பல்லுல டிசைன் வரும். ப்ளவுஸ் அட்டை ஃபுல் எம்போஸ்டாக வரும். ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். பார்டரே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சாரீ ஒரு ஆர்ட் சில்க் சாரீ, 270 ருபீஸ். இந்த வீடியோவில் பார்த்த சாரீஸ் ஆர்டர் பண்ணிச்சிங்கன்னா WhatsApp பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.